Friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான இந்த ரவையை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்ட்டு. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்வீட் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னால் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இதை இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்வீட் செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இதில் ஒரு கப் ரவை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா வாசம் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணியாச்சு. இதில் ரெண்டு கப் சூடான பால் ஊற்றிக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாம். ரவை நல்லா ஆறிடுச்சு. அது கை பொறுக்கும் சூட்டில் இருக்கும் போதே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிடுவோம். இதை நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கலாம். நல்லா பிசைஞ்சாச்சு சப்பாத்தி மாவு பதத்துக்கு. இப்போ கையில் கொஞ்சம் நெய் தடவிக்கலாம். இதுலேருந்து ஒரு சின்ன பீஸ் எடுத்துக்கலாம். நல்லா உருண்டையாக உருட்டிட்டு இப்படி தேய்ச்சி விட்டுக்கலாம். மாதிரி எல்லா மாவையும் செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம்.
அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். சுகர் சிரப் செஞ்சுக்கலாம். ஒரு கப் சுகர் எடுத்திருக்கேன். அதே கப்பில் ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கலாம். சுகர் நல்லா கரையட்டும். சுகர் நல்லா கரைஞ்சி கொதிச்சிருச்சு. இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட கொதிச்சிருச்சு. இது இந்த மாதிரி லைட்டாக பிசு பிசுப்பாக இருந்தால் போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பில் பேன் வச்சு எண்ணெய் காய வச்சுருக்கேன். நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி வச்சதெல்லாம் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இது ரொம்ப மொறு மொறுப்பாக பொரியணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்தாலே போதுமானது. இது ரொம்ப பொரிய வேணாங்க, ப்ரௌன் கலராக லைட்டாகவே பொரித்து எடுத்துக்கலாம். இதை அப்படியே எடுத்துக்கலாம். அடுத்தது போட்டுக்கலாம். பொரிச்சு எடுத்ததை இந்த மாதிரி பொரித்து எடுத்ததை இந்த சுகர் சிரப்பில் சேர்த்துக்கலாம். இது அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சோடனே மூடி வச்சு ஆற வச்சிடலாம்.
நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை நல்லா ஊற வச்சிடலாம். இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஜீராவில் ஊறி ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.